ரஹ்மான் ரஹீம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காரைதீவு பிரதேச சபையின் மாளிகைக்காடு கிழக்கு வட்டாரம் காரியாலயம் திறப்பு விழாவுக்காக வருகை தந்திருக்கின்ற தலைமை தன் அன்சீர் அவர்களை விழித்து மற்றும் எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் அனைவரும் வந்திருக்கின்றார்கள். ஒன்றின் பின் ஒன்றாக சொல்வதென்றால் நேரம் கொடுக்காத காரணத்தினால் அனைவரையும் விழித்தவனாக மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, பெற்றோர்கள் அனைவருக்கும் எனது சலாத்தை கூறிக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம் ஒரு இப்போதாக புதிதாக உருவாக்கப்பட்ட கட்சி என்று. ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட பத்து வருடங்களாகின்றன. ஆனால் காரைதீவு பிரதேச சபையில் இது எங்களுடைய கன்னி தேர்தல். நாங்கள் இந்த முறை எங்களுடைய கொழும்பு மாவட்டத்திலே புத்தள மாவட்டம், கொழும்பு மாவட்டம், ட்ரிங்கோமலை மாவட்டம், அதே போன்று எங்களுடைய காரதேச காரைதீவு பிரதேச சபையில் இன்று களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். விசேடமாக காரைதீவு பிரதேசத்திலே கிழக்கு வட்டாரத்திலே எங்களுடைய சகோதரர் தானிஸ் அவர்கள் இன்று களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே தானிஸை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தானிஸ் இந்த அரசியலுக்கு வாரத்துக்கு முன்பே உங்களுக்கு பல சேவைகள் செய்திருக்கின்றார். அவர் அரசியலுக்கு வந்தும் உங்களுக்கு வேலை செய்வார். அதே போன்று அரசியலின் பிற்பாடும் உங்களுக்காக அவர்களுக்கு தேவையான உதவிகளை உங்களுக்கு செய்வார்கள். ஆகவே நீங்கள் இன்று உங்களுக்கு தெரியும், உங்களுடைய இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் இருந்து பிரிக்கப்பட்ட ஒரு கட்சி. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் மரத்தின் மரத்து மரணத்தின் பிற்பாடு இந்த முஸ்லீம் காங்கிரஸ் எங்களுடைய தாய்மார்களுக்கோ சகோதரர்களுக்கோ எந்த உதவியும் செய்யவில்லை என்பதன் காரணத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி ஒன்றுதான் இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு. மர்ஹூம் அஷ்ரப் அவர்கள் அவர்கள் நினைத்தது ஒன்றுமே, இப்போது இருக்கின்ற தலைவரால் எங்களுடைய சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்ற காரணத்தினால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு. அன்புள்ள சகோதரிகளே, உங்கள் அனைவர்களுக்கும் தெரியும், உங்களுடைய ஒரு சின்ன ஒரு டிரான்ஸ்பர் ஒன்று எடுக்க போக வேண்டும் என்று சொன்னால் உங்களால் முடியாது. எத்தனையோ சகோதரர்கள் தேர்தல் காலங்களில் வாக்குகளை கொடுத்து அதன் பிற்பாடு அவர்கள் போய் கொழும்பு, கண்டி எங்கெங்கெல்லாம் போக வேண்டுமோ அங்கேயெல்லாம் போய் அவர்கள் திரிந்து எந்த பயனும் இல்லாமல் திரும்பி வந்து வீடு சேருகின்றார்கள்.
தேர்தல் காலங்களில் கொடுக்கின்ற வாக்குறுதிகள் தேர்தல் முடிந்த பிற்பாடு அது பூஜ்ஜியமாக மாறிவிடுகின்றது. நாங்கள் அதை செய்ய மாட்டோம். எங்களுக்கு ஒரு முறை தாருங்கள். எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் கிழக்கு வட்டாரத்திலே கேட்கின்ற நாபீஸ் அவர்களுக்கு ஒரு தரம் தாருங்கள். ராணிஸ் உங்களுக்கு தெரியும் நன்றான. ஆகவே நான் சொல்லுகின்றோம், நீங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸாக இருக்கலாம், தேசிய காங்கிரஸாக இருக்கலாம், சமா ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் உங்களுக்கு பலன் இல்லை. அவர்கள் தேர்தல் முடிந்தவுடன் போய்விடுவார்கள். உங்களுடைய பிறந்த பிள்ளை, உங்களுடைய இருக்கின்ற ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்காக ஒரு தரம் நீங்கள் வாக்களியுங்கள். அவர் மாஸ்டர் சொன்னது போன்று எங்களுக்கு ஒரு ஐநூறு வாக்குகளை தந்தால் போதும். இந்த ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு யார் என்பதை காரைதீவு பிரதேசத்திலே நாங்கள் காட்டுவோம். ஒரு தரம் எங்களுக்கு தாருங்கள். இந்த உங்களுடன் கெஞ்சி கேட்கின்றோம் தாய்மார்களே, நீங்கள் பலமுறை பல கட்சிகளுக்கு வாக்குகளை அளித்து எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இன்று இந்த இடத்திலே வந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்களும் நினைக்கக்கூடும், பழைய போன்றுதான் இவர்களும் வாக்குகளை அள்ளி அள்ளி தந்துவிட்டு போய்விடுவார்கள் என்று. ஆனால் நாங்கள் அப்படி போக மாட்டோம். எங்களுடைய கட்சி உங்களுக்கு கன்னி, இந்த கன்னி தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் பழைய தேர்தலை எங்களுடைய கொழும்பு மாவட்டத்திலே, கொழும்பு மாநகர சபையிலே எங்களுடைய ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் மூன்று மெம்பர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த முறை குச்சவெளி திருகோணமலையிலும் நாங்கள் இறக்கப்பட்டிருக்கின்றோம். அங்கேயும் நாங்கள் ஆசனங்களை பெறுவோம். அதே போன்று புத்தளம், கற்பிட்டி, கொழும்பு, முல்லேரியா ஆகிய பிரதேச சபைகளில் நாங்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் காரைதீவு மட்டும் நீங்கள் நினைத்துவிடக் கூடாதுகள். பல இடங்களில் நாங்கள் எங்களுக்குரிய மெம்பர்களை போட்டிருக்கின்றோம் இந்த முறை தேர்தலிலே வெற்றி பெற பெறுவதற்காக. ஆகவே காரைதீவு பிரதேச சபை ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு அந்த கதிரையை நிரப்பும் என்று கூறி அன்புள்ள சகோதரிகளை மீண்டும் முறை உங்களிடம் சொல்லுகின்றோம், எங்களுக்கு ஒரு முறை எங்களுடைய தானிசை அனுப்புங்கள். தானிஸ் உங்களுடைய பிள்ளை, மீண்டும் மீண்டும் உங்களுடன் சொல்லுகின்றோம், அவர் உங்களுடைய இருக்கிறவர். பல கட்சிகளுக்கு நீங்கள் போட்டு எதுவும் பெறாத முறையில் இந்த முறை எங்களுக்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.